Kanimozhi மேடம் வந்து அவங்க ஒரு சாராய ஆலை அதிபர் தான். அந்த அம்மா அதிமுக அடுத்து ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது உள்ளே இருக்கணும். அது தானா உள்ளே இருந்து தான் தானாக வரும். செயற்கையாக நீங்கள் வெளியே இன்ஜெக்ஷன் போட்டெல்லாம் அதை கொண்டு வர முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவர் வந்து is not at all a leader.
மகளிர் உரிமை தொகை தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த இலவச பேருந்து மகளிருக்கு குடுக்குறாங்க. ரேஷன்ல இல இலவச பொருட்கள் தராங்க.
இதெல்லாம் வந்து ஏற்கனவே நலத்திட்டங்கள்ங்கிற பேரில் ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் செஞ்ச விஷயம் தான். இது புதுசாக Stalin அவர்கள் செய்யலை. இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஒரு பெரிய கோல்மால் அப்படிங்கிறத
நான் முதல்வன் திட்டம் இருக்கு.
நான் முதல்வன் திட்டம் வந்து நீங்கள் நாள் முதல்வன் மருத்துவம் இருக்குது.
மக்களை தேடி மருத்துவம் இருக்கு.
இதெல்லாம் வந்து
ஒரு முன்னோடி திட்டங்கள் இல்ல இதெல்லாம்.
முன்னோடி. இதில் ஏற்கனவே எல்லா கவர்மெண்ட்லேயும் இருந்த திட்டம் தான் சார். இப்போ நான் முதல்வன்கிறது இப்போ இந்த ஸ்கூல் கா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கம்பல்சரி அதை இந்த எக்ஸாம் எழுதியே ஆகணும்னு சொல்கிற அந்த திட்டம் தானே நீங்கள் நான் முதல்வன்றது.
ம். நான் முதல்வன் திட்டம்.
ஆ ஆ படிக்கிறது அது போய் அந்த அந்த திட்டத்தின் கீழே படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கேட்டு பாருங்களேன், வந்து அவ்வளோ கண்ணீர் வடிப்பாங்க.
பசங்க எல்லாருமே படிக்கிறதுக்காக அவங்க ஹெல்ப் பண்றாங்க.
அந்த மாதிரி அது ஒரு கொடுமையான
ரீசென்ட்டா காணொளிலாம் வந்தது. நாங்க நான் முதல்வன் திட்டத்தால நாங்க பயனடைஞ்சோம் அப்படின்னு சொல்லி நெறைய மாணவர்கள் பேசக்கூடிய அந்த காணொளிலாம் வந்தது.
உங்கள்கிட்டயே ஒரு ஐநூறுரூவா காசை கொடுத்து இதை பேசுங்கன்னு சொன்னால் நீங்கள் பேச மாட்டீங்களா சார்?
நான் ஏன் பேச போறேன்?
அந்த மாதிரி குழந்தைங்கள்ட்ட கொடுத்து பேச வைக்கிறதா வந்து காசு கொடுக்க வேறு ஏதோ ஒரு நீங்கள் இப்போ வந்து ஒரு பள்ளி கல்வித்துறை நீங்கள் பேசுங்கன்னு சொன்னால் டீச்சர்ஸ் வந்து இப்போ பேச சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் நான் பேசித்தானே ஆவேன்.
குழந்தைங்க கிட்ட காசு குடுக்க மாட்டாங்கல்ல. அத எப்படி குடுக்க முடியும்? பள்ளி மூலமா அவங்க பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றது தான். ம்.
அப்படி பேசுகிறதான ஒழிய உண்மையிலேயுமே பயனடைந்த ஒருத்தன் பேசுகிற டோன் வேறையா இருக்கும். நீங்கள் எனக்கு கம்பல் பண்ணி பேச வைக்கிறது வேறையா இருக்கும்.
இல்ல நான் ஃபாரின்லாம் போயிருக்கேன். இந்த ஸ்கீம் மூலமா நான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணி என்னோட ஸ்கூல ரெப்ரசன்ட் பண்ணி போயிருக்கேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி மாணவர்கள் எல்லாருமே பேசுறாங்களே.
நீங்கள் நான் முதல்வன் திட்டம் வந்து சக்ஸஸ் அப்படின்ட்டு வந்து அது திமுகவும் அந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழே வேலை பார்க்குறாங்கல்ல, அந்த ஸ்கீமில் வேலை பார்க்குறாங்கள, அவங்கள மட்டும்தான் இதை சொல்லிக்க முடியும். அது உண்மையிலுமே பயனடைந்த மாணவர்கள் இருந்திருந்தாங்கன்னா நான் முதல்வனுங்கிற ஒரு திட்டம் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிருக்கணும், பாப்புலரைஸ் ஆகிருக்கணும்.
சரி.
அது பாப்புலர் ஆகாமல் இவங்களே அதை கூவி கூவி விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த திட்டத்தால் பெரிய அளவு பயன் இல்லை. ரெண்டாவது இந்த மகளிர் உரிமை தொகை அது எல்லாருக்கும்னு சொல்லிட்டு கடைசியில் அது என்ன ஒரு கொட்டேஷன், தகுதி வாய்ந்தவர்களுக்குன்னு ஒரு கொட்டேஷனில் கொடுத்தாங்க. அப்புறம் இலவச பேருந்து, விலையில்லா பேருந்து சொல்கிறீங்களா, அது என்ன க கலைஞர் பேருந்தா ஏதோ ஒன்று பேர் சொல்கிறாங்க. அந்த முன்னாடியும் பின்னாடி பெயிண்ட் அடித்த அந்த ஓட்ட பஸ்ஸில் ஏற்கனவே அந்த பஸ் வந்து ஒரு மாநகர மாநகராட்சி சென்னை மாநகராட்சியில் மூணாயிரம் பஸ்ஸு ஓடுச்சுன்னா இன்றைக்கி அது ஒரு ஆயிரத்தி எட்நூறு பஸ் தான் ஓடுது, ஆயிரத்தி இரநூறு பஸ் ஓடலை. இந்த திட்டம் அனௌன்ஸ் பண்ணணும்.
இந்த பெண்கள் எல்லாருமே வந்து இலவசமா பயணம் செய்யலாம் அப்படின்றது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் தானே.
அதே மாதிரி நிறைய பெண்கள் கேட்டாங்க, நீங்கள் இந்த இலவச பஸ்ஸு நான் கேட்டேன்னா உங்ககிட்டன்றதையும் கேட்டாங்க. அதனால் இது எல்லாமே கண் துடைப்பு வேலை சார். நீங்கள் அதெல்லாம் பண்ண நீங்கள் அப்படிலாம் பண்ணணும் எந்த பெண்களும் கேட்கல. நீங்கள் பெண்கள் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, போன Election அப்போ வந்து Kanimozhi மேடம் வந்து அவங்க ஒரு சாராய ஆலை அதிபர் தான் அந்த அம்மா, Kanimozhi அம்மா.
அந்த அம்மா அவங்க ஒரு சாராய ஆலைக்கு அதிபராக இருந்துக்கிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும், ஏன்னா இங்கே இளம் விதவைகள் அதிகமாக இருந்துச்சு.
இரண்டாயிரத்தி பதினாறுல சொன்னாங்க.
ஆ இது வந்து இதை விட ஒரு கேவலமான காமெடி இருக்க முடியாது. என்னன்னா இவங்களே வந்து இவங்களே வந்து இந்த பக்கம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களா, இவங்களே அதை கவர்மெண்ட்டுக்கும் வைப்பாங்களா, ஆனால் மதுவிலக்கு இவங்க ஒழிப்பாங்களா?
மதுவிலக்கை கொண்டு வருவோம்னு அப்ப சொல்லியிருந்தாங்க.
அது எப்படி? இந்த மாதிரி மக்களை முட்டாளாக்குகின்ற முட்டாளாக்க முடியும்னு நினைக்கிற முயற்சிகளை தான் இவங்க செய்ய முடியுமே ஒழிய, இந்த மாதிரி ஏமாற்று வேலைகளை தான் அவங்க திரும்ப திரும்ப சத்தம் போட்டு பேசிக்க முடியுமே ஒழிய, இவர்கள் ஒருபோதும் மக்களுக்கானவர்கள் கிடையாது அப்படிங்கிறத தான் இந்த சார் தேர்தல் தேர்தல் கால்குலேஷன்
ஆனா ஜெயிச்சிருக்காங்களே, தேர்தல் அரசியல்ல நின்று அவங்க ஜெயிச்சிருக்காங்களே. இரண்டாவது முறையாக தொடர்ந்து எம்பியா தூத்துக்குடியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
தேர்தல் அரசியலில் இது ஒரு ஒரு துயர நகைச்சுவை மாதிரி தான். இந்த மாதிரி மானிட பண்புக்கு எதிராக இருக்கிறவங்களே திரும்ப திரும்ப ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து தேர்தல் அரசியலில் மிக முக்கிய காரணம் பணபலம், ஆள்பலம். அப்புறம் திமுகங்கிற கட்சி தானாக நின்று தனியாளாக நின்று சுயமாக நிற்கலை, சரிங்களா? அது வந்து ஒரு பதினாலு பேர் அதை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கட்சிங்கிறது வந்து அது ஆல்மோஸ்ட் அதை ஆன்மாவை இழந்து விட்ட கட்சி. அதோட அந்த திமுக
இல்லைன்னா நாற்பதுக்கு நாற்பது எப்படி ஜெயிக்கிறாங்க?
சார் அதான் நான் சொல்கிறேன், அது நாற்பதுக்கு நாற்பது இங்கே கீழே வந்து ஒரு பதிமூணு பில்லர்ஸ் இருக்காங்க, அவங்க தூக்கிட்டு போய் இதை ஜெயிக்க வச்சுருக்காங்க. அதனால் இது வந்து திமுகவோட வாக்கு சதவீதம் ஆறு சதவீதம் அந்த தடவை குறைஞ்சிருக்குது. அப்படிங்கும்போது இது ஒரு மகா பெரிய தோல்வி. அதை மறைக்கிறதுக்காக அவங்க வந்து பல நாடக வேலைகளை அடுத்தடுத்து போடலாம்னு நினச்சாங்க. அதுக்குள்ளே பார்த்து இப்படி ஒரு துயர சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்துருச்சு. இப்போ இதையெல்லாம் நிரூபிச்சாக வேண்டிய தேர்தலாக அவங்களுக்கு வந்து இடைத்தேர்தல் இருக்குது. இப்போ வந்து போன தடவை ஈரோடு கிழக்குக்கு வந்து ஐநூறு கோடி செலவு பண்ணாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஈவிகேயை ஜெயிக்க வைக்க ஐநூறு கோடி செலவு பண்ணாங்க. மாட்டுப்பட்டி திட்டம்னு ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த தடவை ஐநூறு கோடி அப்படிங்கிறது ஆயிரம் கோடியாக இந்த இடைத்தேர்தலுக்கு அவங்க செலவு பண்ணுவாங்க. அவ்வளோதான்.
எப்படி இப்படி அபாண்டமா சொல்றீங்க ஐநூறு கோடியா இருக்கு, ஆயிரம் கோடியா இருக்கலாம் அப்படின்ட்டு? அது கண்டிப்பா உறுதியா உறுதியா எப்படி சொல்ல முடியும்னு கேட்கிறேன்.
போன முறை போன முறை அவங்க தோராயமாக அந்த மாட்டுப்பட்டிக்கு செலவு பண்ணது இருக்கு இல்லையா, மாட்டுப்பட்டியில் கொண்டு போய் மக்களை செலவு பண்ணாங்கல்ல, அடைச்சி வச்சு செலவு பண்ணாங்கல்ல, அதற்கான செலவுகள்
இல்ல அப்படியெல்லாம் செய்யவே இல்லைன்றதுதான் திமுக தரப்புல இருந்து சொல்லக்கூடிய கருத்தா இருந்தது.
இல்லை. அப்போது அதெல்லாம் டிவியில் காட்டிட்டு அந்த ஊடகங்கள் சொன்னது பொய்யா? ஊடகங்காரங்களாக போய் எங்கள் மண்டபத்தை ரெடி பண்ணி வச்சு இருக்கிற ஆளெல்லாம் கொண்டு போய் எங்கே அடைச்சி வச்சு இவங்களாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? அந்த மாட்டுப்பட்டிங்கிற ஒரு சூப்பர் கான்செப்டை வந்து திமுக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்குது அப்படின்னு உலகமே அவங்கள புகந்து வியந்த தேர்தல் அது.
இது வந்து அதிமுக தரப்புல மட்டும்தான் இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
இல்லை, அப்போ அதிமுக தரப்பில் மட்டும் குற்றச்சாட்டு அந்த குற்ற அது வந்து அந்த குற்றச்சாட்டு நான் சொ நாங்கள் சொல்கிறது குற்றச்சாட்டாக தோணுச்சுன்னா அப்போ நீங்கள் ஏன் ஒரு தனியார் தொலைக்காட்சி கேமராமேன் அதை போய் ஷூட் பண்ணவரை ஏன் அடித்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டீங்க? திமுக காரங்களை தவிர்த்து வேறு யாரும் மக்களை சந்திச்சிடக்கூடாதுன்னு தானே நம்ம கொண்டு போகிறாங்க.
அவங்க கூட்டம் கூட்டியிருக்கலாம், மக்களா வந்திருக்கலாம், பார்க்க பார்க்க வந்திருக்கலாம்.
எப்படி பத்து நாளுமா பத்து நாளுமா Election அந்த பிரச்சாரம் நடக்கிற பத்து பதினஞ்சு நாளும் மக்களை கொண்டு போகிறது, ஒரு இடத்துல அடைச்சி வைக்கிறது, அதுக்கு அதில் ரொம்ப கொடுமையாக உதயநிதி படத்தை வேற போட்டு காமிச்சு அந்த மக்களை வன்கொடுமை செய்கிறதுன்னு செஞ்சு அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறம் நீங்கள் அதை வேற வந்து இப்படியா இருக்கலாமா அப்படியா இருக்கலாமான்னா எல்லா யோகத்திலேயே போக வேண்டியதான். அப்புறம் நீங்கள் தான் நாங்கள் வந்து கா கால் கொலுசு புதுசாக இல்லை அந்த நீங்கள் கட்டியிருக்க மாதிரியான அது என்ன வாட்சு ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் அண்ணன் செந்தில் பாலாஜி ஏன் கொடுத்தாரு?
ஸ்மார்ட் வாட்ச்
ஆள் பார்த்து கொஞ்சம் ஏழை மக்கள் அப்படின்னா அவங்களுக்கு சில்வர் குடமும் கால் கொலுசும் புடவையும், கொஞ்சம் அப்பர் கிளாஸ் அப்படின்னா ஸ்மார்ட் வாட்சு அப்படின்லாம் தரம் பிரித்து அவர் கொடுத்தார் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து பிரசாந்த் கிஷோர் சொல்லி கொடுத்ததா, இல்லை இப்போ புதுசாக இவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கிற சபரீசன் அவர் செஞ்சதா அப்படின்றது தான் இப்போ அந்த உண்மையை தான் நாங்கள் கண்டறியணும்.
சபரீசன் அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்றாருன்றீங்களா?
ஆமாம், அதுக்காக தானே அந்த நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அந்த பெண்ணுன்னு ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்காரு. அந்த நிறுவனம் வந்து இந்த எம்எல்ஏ இப்போ காங்கிரஸில் இருக்கிற இந்த எம்எல்ஏ சரியாக வேலை செய்யலை, அதனால் அவங்களுக்கு சீட்டு கொடுக்காதீங்க, காங்கிரஸில் இருக்கிற இடதுசாரிகளில் இருக்கிற எம்பிஸ் எல்லாம் சரியாக வேலை செய்யலை, அதனால் அவனுக்கு சீட்டு கொடுக்காதீங்க அப்படின்லாம் அதையெல்லாம் கணிச்சு சொல்கின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி வேலையை பெண் நிறுவனம் சபரீசன் தலைமையில் தான் பார்த்துட்ருக்காங்க. சபரீசனும் இன்னும் அந்த மார்ட்டின் லாட்ரி மார்ட்டினோட மருமகன் இப்போ விசிகேல இணைந்தார், அவங்கள தான் அதை பார்த்து செஞ்சுட்டு இருந்தாங்க.
விசிகால இருக்காரு.
ஸோ அதனால் பிரசாந்த் கிஷோருக்கு எதுக்கு அவருக்கு ஒரு ஐநூறு கோடியே நம்ம ஆளணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே அந்த நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இது இது எல்லாமே வந்து திமுக அரசு இந்த மூன்றாண்டு கால சாதனையை நான் பார்க்குறேன்.
அதிமுக இந்த Election ல படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுது. ஏன்னா ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுதே தெரியுது, சில இடங்கள்ல மூன்றாவது இடத்துலையும் சில இடங்கள்ல டெபாசிட்டையுமே இழந்திருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அதிமுக அடுத்து ஆட்சிக்கு வரணும்னா என்ன செய்யலாம்?
இல்லை, நீங்கள் வந்து இது படு தோல்வின்னு முதல்ல எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த தடவை நான்கு முனை தேர்தல்.
ம்.
எப்பயுமே அதிகபட்சம் மூன்று முனை தேர்தலாக தான் இருக்கும். இது நான்கு முனை தேர்தல். இந்த நான்கு முனை தேர்தலில் திமுகவுக்கு ஆறு சதவீதம் வாக்கு குறைஞ்சிருக்கு, சரிங்களா? திமுகங்கிற தனி கட்சிக்கு ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆனால் அதிமுகங்கிற ஒரு தனி கட்சிக்கு ரெண்டு சதவீதம் ஓடு உங்களுக்கு கூடியிருக்கு.
ஆனா பாஜக இப்ப கூடியிருக்காங்க இல்லையா? தமிழ்நாட்டுல பாஜகவுக்கான வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு.
இல்லை, அது பாஜக, அதை நான் திரும்பவும் சொல்கிறேன், அது எல்லா மீடியாவும் தப்பாகவே சொல்லியிருக்கேன். பாஜகங்கிற இண்டிவிஜுவலுக்கு இண்டிவிஜுவல் பார்ட்டிக்கு அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது சார். பாஜகவோட கூட்டணி அதில் மெயின் ரோல் ப்ளே பண்ணது பிஎம்கே, பாமக வந்து அதில் மெயின் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. டு சம் எக்ஸ்டென்ட் வேறு அவங்க கூட இருந்தால் வேறு யாருமே அதில் பெரிய பார்ட்டி கிடையாது, பாமக மட்டும் தான். நீங்கள் வந்து ஓபிஎஸ் வந்து பெரிய பார்ட்டி அப்படின்னு சொல்லுவீங்களா ஒரு இண்டிவிஜுவலாக? டிடிவி ஒரு பெரிய அமமுக அன்னைக்கு தொடங்கப்பட்ட காலத்துக்கும் இன்றைக்கும் அது மிகப்பெரிய சர்வீஸ் சந்திச்சுட்டு இருக்குது. அப்படிங்கும்போது டிடிவியோ ஓபிஎஸ்ஓ இதில் மெயின் பிளேயர்ஸ் கிடையாது. மெயின் பிளேயர்ஸ் பிளேயர் அப்படிங்கிறது உங்களுக்கு பிஎம்கே தான்.
இல்லை, இங்கே தான் வந்து அதிமுக சரிஞ்சிருக்கோ அப்படின்ற கேள்வியும் எழுது. ஏன்னா டிடிவி அப்புறம் ஓபிஎஸ் இந்த ரெண்டு ஃபேக்டர் இந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கான முக்கியமான விஷயமா இருந்திருக்கும். அதிமுகவோட வாக்குகள் எல்லாமே இவங்க பக்கம் போயிருக்கலாம் இல்லையா, பாஜக கூட்டணி பக்கமா?
இல்லை, அது நான் அதை அப்படி பர்சனலாக அதை அப்படி பார்க்கல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் அண்ட் டிடிவி என்டையர் தமிழ்நாட்டிலையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி not. அதுதான் இந்த Election சொல்லுது. போன Election சட்டசபை தேர்தலும் அதுதான் சொல்லுது. என்ன அப்படின்னா, அவங்க ஒரு ரீஜனில் பிறந்து வளர்ந்து பாலிடிக்ஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த ரீஜனில் மட்டும் இந்த தென் தமிழகத்தில் அவங்க இப்போ தேனினா தேனி ஒட்டி உள்ள சில தொகுதிகளில் அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ இவர் டிடிவி அப்படிங்கிறவர் வந்து இந்த டெல்டா பெல்ட்டில் இருக்கின்ற அவங்க சமூகத்தில் அது ஒரு ரிஃப்ளெக்ஷன் கிரியேட் பண்ணுது. பட் இவங்களால வந்து என்டையர் தமிழ்நாட்டு ஓட்டையும் வந்து அவங்க பக்கம் ஃபேவராக மாற்றிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றிக்க முடியல. அப்படிங்கும்போது BJP அதிமுகவை நாலா அஞ்சா கூறு போடணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு டி ஒரு பக்கம் டிடிவி ஹெல்ப் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் ஹெல்ப் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது ரெண்டு பேர் நம்ம அழிக்க பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சும் EPS அவர்கள் வந்து தனியாளாக நின்று மற்ற கட்சியில் இருக்கிற கட்சியில் இருக்கிற மற்றவர்களோட துணையோட அது ஒரு ஸ்ட்ராங் மே ஸ்ட்ராங் பார்ட்டியாக திரும்ப மாதிரி பழைய இடத்துக்கு அதை கொண்டு வரதுக்காக போராட்டம் நடந்தது. இந்த போராட்டங்கிறது இன்னும் எவ்வளோ காலம் நடக்கும்ன்றது தெரியல. பட் ஒரு நாள் இந்த ரெண்டா ஒரு நாள் அப்படிங்கிறத விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அதிமுக தன்னை நிரூபிக்கும், நாங்கள் தான் அந்த இண்டிவிஜுவல் பார்ட்டி, எங்களோட தொண்டர்கள் எங்களுக்கு எப்பயும் போல் எங்களுக்கு தான் இருக்காங்க அப்படின்றது. அப்பவும் கூட ஒரு சில இடங்கள்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓபிஎஸ் அவர்களோ டிடிவி அவர்களோ வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே பாஜகவோட ஊதுகுழல் அப்படிங்கிறது இந்த தேர்தல் ப்ரூவ் பண்ணிடுச்சு. அவர் வந்து பாஜக கூட அவங்க ரெண்டு பேரும் கூட்டணிக்கு போனதும் பாஜக நான் என்ன சொன்னாலும் கேட்பேன் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப ஓபிஎஸ் அவர்கள் பதிவு செய்வதும், அவர்கள் இரு இருவருமே டிடிவி அண்ட் ஓபிஎஸ் அவர்கள் இருவருமே பாஜகவோட ஆட்கள், பாஜகவோட ஆட்கள் பாஜகவோட ஊதுகுழல் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிட்டதுனால இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க பெரிய ரோல் ப்ளே பண்ண முடியாதுன்னு தான் நான் நம்புறேன்.
தொடர்ந்து பத்து முறை பழனிசாமி அவர்கள் தோல்வியை சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் அதிமுக மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அவர் மீண்டும் தோல்வியை தான் சந்திப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கூற்றை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிமுக ரெக்கவர் ஆகுவாங்களா?
ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு, it's on the process.
ம்.
இது ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க.
எந்த விதத்துல? ஏன்னா ஒரு சோசியல் மீடியாலலாம் பார்க்கும்போது அதிமுகவோட பிரசன்ஸ் வந்து கம்மியா இருக்குன்றது தான் எல்லாராலையும் சொல்லப்படுது.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சார், சோசியல் மீடியாவில் உட்காந்துருக்கிற எல்லாரும் வந்து தேர் not political analyst, இல்லை அவங்க வந்து ஒரு டேட்டா பேஸ்டாக கரெக்டாக பேசுகிறவங்கள இல்லை.
ஆனால் மற்ற கட்சிகள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்றதான் எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா DMK பொறுத்தவரையிலும் DMK ஓட I T wing, பாஜகவோட தரப்புலையும் பார்த்தீங்கன்னா இந்த Election ல அவங்களோட வீரியம் அதிகமாக தான் இருந்தது அப்படின்னு பார்க்க முடியுது சோசியல் மீடியாவில்.
DMK strong கிடையாது சார். DMK ஆ இல்லை இல்லை நான் நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த நீங்கள் மொதல் கேட்ட கேள்விக்கு வரேன். என்ன அப்படின்னீங்கன்னா, அதிமுக அடுத்து ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரட்டிவை வந்து எதிர்கட்சிகள் செட் பண்ணுறாங்க. அந்த அது வந்து மிக முக்கியமாக இந்த பக்கம் BJP பண்ணுது, அந்த பக்கம் DMK பண்ணுது.
ஏன்னா விஜய் வேற வர்றாரு இல்லையா அடுத்து?
இல்லை, விஜய் இதில் செட் பண்ணலை, இவங்க ரெண்டு பேரும் அதில் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இது வரைக்கும் தமிழகம் கண்டுராத அளவுக்கு ஐந்து முனை தேர்தலாக இருக்கும். இப்போ ஒருவேளை நாம் தமிழரும் இவரும் விஜயும் சேர்ந்துட்டா அது என்ன காம்பினேஷன் எனக்கு புரியலை. பட் ஒரு வேளை சேர்ந்து விட்டால், சேர்ந்து அவங்க நின்னாலும் நாம் தமிழருக்கு இப்போ எட்டு சதவீதம் ஓட்டு இருக்குது, ப்ரூவ் ஆயிடுச்சு.
எடப்பாடி பழனிசாமி அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு விஜயோட பிறந்த நாளுக்கு. மேபி தூது விடுறாரா?
வா அது தூது விடுறாரான்றது அது இப்போ என்னால் சொல்ல முடியல.
ம்.
பட் இந்த எட்டு சதவீதம் அங்கே வந்து விஜய் ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு சதவீதம், ஸோ பத ஒரு பதிமூணு சதவீதத்தை அவங்க பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட BJP திட்டமிட்டு விஜய் இறக்கலாம். அதற்கான வாய்ப்பு. நான் வந்து DMK காரங்க மாதிரி விஜய் வந்து B J P team, B team, C team அப்படி சொல்ல வரல. பட் தமிழ்நாட்டில் காலூன்ற நினைக்கின்ற பாஜக பல்வேறு ட்ரிக்ஸை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு ட்ரிக்கில் கூட அவங்க விஜயை இறக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓட்டு வந்து பிரியும். ஆனால் அது அதிமுகவோட ஓட்டு மட்டும்தான் பிரியும்னு சொல்கிறது அபத்தம். திமுகவோட ஓட்டுகள் கூட அந்த பக்கம் போகலாம். காங்கிரஸோட காங்கிரஸுக்கு நாலு பர்சன்ட் ஓட்டு இருக்குது, அவங்களும் போகலாம். பாமகவோட ஓட்டுகள் கூட சிதறலாம் BJP யில் இருக்கிறதுனால. அப்படிங்கும்போது இது எல்லா கட்சியோட ஓட்டும் தான் சிதறும். அப்போ அப்படி சிதறும் போது அந்த பதிமூணு பர்சன்ட் ஒரு வேளை அவங்க இந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது நான்கு முனை தேர்தல். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா அது நான்கு முனை தேர்தல். பதிமூணு பர்சன்ட் இவங்க இந்த இவங்க சைடு போயிடுது அப்படின்னு சொன்னால் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை மக்கள் வந்து இது வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற போர், இதில் யாரை நம்ம வந்து செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ திமுகவோட தொடர் தவறுகள் இந்த மூணு வருஷம் இவங்க ஒரு யூஸ்லெஸ் பீப்புள் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால அதிமுக இவங்களை விட நம்ம எல்லா இடங்கள்லையும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க போன முறை அப்படின்றத கம்பேர் பண்ணுவாங்க நிச்சயமாக. இந்த அளவுக்கு கரண்ட் பில் ஏறல, இந்த அளவுக்கு விலைவாசி ஏறலை, இந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறது வறட்சி இல்லை, மழை பெய்யுது ஆனால் வறட்சியாக இருக்குது ஊர். உங்களுக்கு மேட்டூரில் தண்ணி உங்களுக்கு அதை நீங்கள் வந்து டீசல்டிங் பண்ணல, அதை ஆனால் தண்ணி அங்கே தேங்கலை, இங்கே காவேரியில் உங்களுக்கு தண்ணி திறந்து விடல. அப்படிங்கும்போது இது எல்லாத்தையுமே மக்கள் யோசித்து அந்த தேர்தல் அப்படிங்கிறது பிட்வீன் ADMK அண்ட் DMK அப்படிங்கும்போது இவர்களுடைய பிழைகள்னாலேயே அவங்க அவங்களோட ஓட்டு வங்கியை இழப்பாங்க. தென் அன்னைக்கு இந்த ரெண்டு சைட்லேயும் அன்னைக்கு இருபத்தி ஆறில் காங்கிரஸ் DMK வோட இருக்கும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. விசிகே அவர்களோடு இருப்பார்கள் என்று ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. காங்கிரஸோ இல்லது விசிகேவோ இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் எழுபது சதவீதம் தெரிகிறது. அப்படிங்கும்போது எல்லா கணக்கெடுக்கிற பாருமே
ஆனால் அப்படியான கூட்டணியில தான் இப்போ ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணியில ஃபார்ம் பண்ணி தான் காங்கிரஸோட இருந்து ஜெயிச்சிருக்காங்க.
இல்லை, அது வந்து இருபத்தி ஆறுலையும் தொடருமான்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? தொடர்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கவர்மெண்ட்டோட தவறுகளோடு சேர்ந்து அடுத்த வருஷம் நம்ம நிற்கணுமா அப்படின்னு கூட யோசிக்கலாம் காங்கிரஸ். ஸோ அப்படிங்கும்போது இது வந்து அதிமுகவுக்கு பிரகாசமான ஒரு வாய்ப்பும் ஆட்சி அமைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகத்தான் நான் மட்டும் இல்லை, இந்த அரசியலை கூர்ந்து கவனிச்சுட்டு வர எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அதிமுக யாராலையும் ஒரு அழிக்கப்பட முடியாத இயக்கம். ஜெயலலிதா அம்மையார் சொன்னது போல் நூறு ஆண்டுகள் அது நிலைத்து இருக்கும். அவருக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி இந்த இயக்கம் நூறு வருஷம் இருக்கும்னு சொன்ன மாதிரி அது மிக நிச்சயமாக, ஏன்னா இது வந்து மக்களோட மக்களோட கட்சி, எளிய மக்களின் கட்சியாக அது மிக நிச்சயமாக எப்போதும் இருக்கும்.
இல்லை, நூறு ஆண்டுகள்லாம் இருக்கணும் அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய இளைஞர்களை அதிமுக பக்கம் இழுக்கிறதுக்கு அதிமுக தரப்புல என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு?
இல்லை இப்போ
ஏன்னா மற்ற கட்சிகளை நோக்கி தான் இளைஞர்கள் போறதா தகவல்கள்லாம் வருது, நம்ம பார்க்கவும் முடியுது. ஏன்னா சோசியல் மீடியா பிரசன்ஸ்லேயே பார்க்கும்போதே தெரியுது, இளைஞர்கள் எல்லாருமே பாஜக பக்கமோ அல்லது திமுக பக்கமோ தான் இழுக்கப்படுறாங்க. அதிமுக இதுக்கான என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க?
இல்லை திமுக பக்கம் இளைஞர்கள் போகிறாங்கன்றது தவறு. மொதல் இளைஞர்கள் போகிறாங்க, டைவர்ட் ஆகுறாங்க, அது இல்லை. அதில் ஒன்று வந்து நாளைக்கு விஜய் வந்தான்னா அவர் பக்கம் அந்த டூ கே கிட்ஸ் எல்லாரும் அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கிற இளைஞர்கள் வந்து Annamalai யோட அந்த தந்திரமான பேச்சுக்கு ஈர்க்கப்படுறாருங்க, இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. அது ஒரு ஒரு பர்சன்ட் அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென் இந்த பக்கம் சீமான் அவர்களுடைய அரசியலுக்கும் பேச்சுக்குமாக அந்த பக்கம் ஒரு இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டிருக்காங்க.
பேச்சுனால இருக்கப்படும்.
அவ்வளோதான் ஒழிய திமுக சைடு இன்னைக்கு அங்கே வைப்ரண்ட்டான லீடர்னு இவங்களாக தான் உதயநிதி வச்சு ஊதுகுழல் வச்சு ஊதுறாங்களே ஒழிய அவர் வைப்ரண்ட்டான லீடர் இல்லைன்னு ஒவ்வொரு தடவையும் அவர் ப்ரூவ் பண்ணிகிட்டே தான் வர்றார். அவர் வந்து சட்டமன்றத்தில் ஒன்றும் பெரிய மிகச்சிறந்த உரைகளை ஆற்றல, அவருக்கு வந்து ஒரு சூப்பர் மினிஸ்டருங்கிற மாதிரி எந்த இடத்துல அவர் தன்னை ப்ரூவ் பண்ணிக்கல. அப்படிங்கும்போது ரெண்டு வருஷத்தில் அடுத்தவங்க அதெல்லாம் அப்படிலாம் அவர் ஒரு, ஏன்னா அது இயல்புல ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது உள்ளே இருக்கணும், அது தானா உள்ளே இருந்து தான் தானாக வரும். செயற்கையாக நீங்கள் வெளியே இன்ஜெக்ஷன் போட்டெல்லாம் அதை கொண்டு வர முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவர் வந்து is not at all a leader Udhayanidhi. அவரால் சர்வே பண்ணவும் முடியாது அந்த பாலிடிக்ஸில்.
அவர் தந்தையை பார்த்து வளர்ந்துருக்காரு இல்லையா? அவருடைய தாத்தாவை பார்த்து வளர்ந்துருக்காரு.
தந்தையை பார்த்து தாத்தா வந்து ஒரு மறுப்பதற்கிலே அவர் வந்து கருணாநிதி அவர்கள் பிறப்பிலேயே ஒரு பொலிட்டிஷியன் மாதிரி தான் இருந்திருக்கார். ஏன்னா எல்லா நயவஞ்சகங்களும் எல்லா சூழ்ச்சிகளிலையுமே அவருக்கு வந்து அவர் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்காரு. எங்கே எந்த நேரம் காய் நகர்த்தணும் அப்படின்னு அந்த செஸ் விளையாட்ட மாதிரி அவர் எல்லா விஷயங்கள்லையும் ரொம்ப அந்த அளவுக்கான அறிவு கூர்மைகள் அந்த சூழ்ச்சி வேலைகளில் ஒரு ஒரு சதவீதம் கூட Stalin அவர்கள்ட்ட இல்லை. நான் அது ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வெறும் பதினாலு பேர் தூக்கிட்டு போகிறத வச்சு அது வெற்றின்னு நம்ம சொல்ல முடியாது. அது தமிழ் சமா பாஷையில் சொன்னோம்னா வெற்றிகரமான தோல்வி இல்லை தோல்விகரமான வெற்றி, அதை அப்படியே தான் அதை பார்க்க முடியும். அதனால் வந்து நீங்கள் வந்து இவர்கள் எல்லாத்தையும் இளைஞர்கள் அந்த பக்கம் போகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி அதிமுக வந்து இதை பற்றி ஒரு சீரியஸ் டிஸ்கஷனுக்குள்ளே இந்த காலகட்டங்களில் போயிட்டுருக்காங்க. அண்ட் தேர்தல் நெருங்கும் போது அது இணையத்தலாகட்டும், சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறதாக இருக்கட்டும், இளைஞர்களை தங்களை தங்கள் பக்கம் திரு இழுக்கிறதுக்கான வேலைகள் இருக்கு இல்லையா? ஜ ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் கொடுக்கப்பட்ட லேப்டாப், ஜெயலலிதா அம்மா அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்காம இருக்கிறது ஒரு காரணம். அந்த குழந்தைங்களுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு சைக்கிள் கொடுத்தது, பெண் குழந்தைகளுக்கு சைக்கிள் கொடுத்தது, லேப்டாப் கொடுத்தது, இந்த விஷயங்களெல்லாம் திரும்ப ஒரு முறை மக்கள்கிட்ட அந்த திட்டத்தால் பயன்பெற்ற குழந்தைகள்கிட்ட சொன்னோம்னாலே அதில் பெருமளவு அவர்கள் அதிமுகவை நோக்கி தான் நகர்ந்து வருவாங்கன்றது என்னுடைய ஒரு கணிப்பு. அப்படிங்கிறத விட அதுதான் நடக்கும். நான் அவங்களால பயனடைஞ்சேன் அப்படிங்கும்போது அது கேஷுவலாக மக்கள். ரெண்டாவது அந்த அரியர்ஸ் வச்சு ஆல் பாஸ் ஆனாங்கல்ல கொரோனா காலத்தில், அதெல்லாம் வந்துமே ஒரு என்னது பல மாணவர்களோட வாழ்க்கையில ஒளியேற்றுற மாதிரி.
கொரோனா பீரியட்ல
இந்த பேப்பர்லாம் நான் பாஸே ஆக மாட்டேன்னு நினச்சிருந்தவங்கலாம் பாஸ் ஆகிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாலே போதும். அதுக்கு வந்து ADMK IT wing வந்து, ஏன்னா இது இந்த விஷயத்த வந்து DMK செஞ்சுச்சுன்னா ஊதி ஊதி பெருசாக வைக்காங்க, அந்த அளவுக்கு அது ADMK செய்யலைங்கிறத நான் ஒத்துப்பேன். அது இன் ஃபியூச்சர் Election நெருங்க நெருங்க அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வகுக்கப்பட்டு அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். போனதை அதாவது எந்த முறையும் இல்லாத மாதிரி இந்த முறை election strategies will be something different.
ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்த அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.